ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் திமுக ஆட்சி இருக்கும் பொழுது தமிழக மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க போகும் பொழுது இலங்கை கடற்படையினரால சுட்டு கொல்லப்பட்டும் தாக்கப்பட்டும் அவர்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட்டும் மிக கொடூரமான ஒரு கஷ்டங்களுக்கு ஆளானாங்க நம்முடைய தமிழக மீனவர்கள். ஆனா என்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தாரோ, அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணினாரு அப்படின்னா, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மூலம் பேசி, இலங்கை அரசாங்கத்துக்கிட்ட பேசி, நம்முடைய தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்கள தாக்க கூடாதுங்கிறதையும் அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய விஷயங்களையும் அவர் பண்ணினாரு. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய செய்திகளை படிக்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நாளுமே தமிழக மீனவர்கள் பா சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, கரையை கடந்து போனாங்க, அதனால சுட்டோம் அப்படின்னு சொல்லி பொய்யான விமர்சனங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தினம் ஒரு செய்தியா கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா நம்முடைய பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. இன்னைக்கு தமிழக மீனவர்கள் பாதுகாப்பா மீன்பிடிக்க செல்றாங்க. அவங்க செல்லும் பொழுது அந்த மீனவர்கள் வந்து ஒருவேளை அவங்க இந்த நேரங்கள்ல கரையை தாண்டி போயிட்டா கூட அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அவங்களுடைய உடைமைகளையும் திருப்பி கொடுத்துறாங்க. அந்த மீனவர்களையும் பத்திரமா தமிழகத்துக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சாதனையை செஞ்ச பிரதமர் மோடி அவர்களால மட்டும்தான் முடியும், வேற யாராலையுமே முடியாது. நம்ம தமிழக மீனவர்களுக்கு துரோகம் செஞ்ச திமுக காங்கிரஸ் அரசாங்கம் ஆனா தவறான ஒரு தவறான ஒரு ஒத்திகையை வந்து நம்ம பிரதமர் மேல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நம்முடைய பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழக மீனவர்கள் மிக பாதுகாப்பா இருக்கிறாங்க. இதுல வந்து எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா,